வணக்கம் நண்பர்களே. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிறு. இன்றைய தின பலன்கள். உள்ளுணர்வு சார்ந்த வழிகாட்டுதல், லக்கி கலர் மற்றும் லக்கி நம்பர், அனைத்து மதத்திற்கும் ஏற்ற பரிகாரம். தொடர்ந்து பாருங்க. முதல் ராசியாக மேஷம். யாரோ உங்களை பொறாமையுடன் கவனிக்கிறார்கள். வார்த்தைகளில் நிதானம் தேவை. பரிகாரம்: பேசும் முன் மூன்று விஷயம் யோசியுங்கள். உண்மைதானா, தேவையா, நலமாக இருக்குமா? உங்களுக்கான லக்கி கலர் நீலம், லக்கி நம்பர் ஃபைவ். ரிஷபம். உழைப்பு விட்டு போகவில்லை. சிறிது பொறுமையுடன் இருந்தால் லாபம் நிச்சயம் வரப்போகிறது. உங்களுக்கான பரிகாரம்: பூமியில் சிறிய செடியை நட்டுவிட்டு அதனை வளருங்கள். லக்கி கலர் பச்சை, லக்கி நம்பர் செவன். மிதுனம். நீதியும் சத்தியமும் உங்கள் பக்கம். நேர்மையாக இருந்தால் வெற்றி உண்டாகும். உங்களுக்கான பரிகாரம்: உங்கள் தவறுகளை உணர்ந்து மனதில் உண்மையாக மன்னிப்பு கேளுங்கள். உங்களுக்கான lucky colour white, lucky number eleven. கடகம். உணர்வுகளை தளர்த்தாமல் முடிவெடுப்பது இன்று முக்கியம். யார் மீதும் கோபப்படவோ திட்டவோ கூடாது. ஆனால் வரம்பை பாருங்கள். பரிகாரம்: உங்கள் மனதுக்குள் பேசுங்கள். வலிமையான வார்த்தைகளை தினமும் சொல்லுங்கள். உங்களுக்கான லக்கி கலர் நீலம், லக்கி நம்பர் சிக்ஸ். சிம்மம். கடந்த காலத்தை விட புதிய பக்கம் திறக்க ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் வருகிறது. உயிரோடு இருக்கிறோம் என்பதே ஒரு ஆசிர்வாதம். உங்களுக்கான பரிகாரம்: தானம், உணவு அல்லது நீர் வழங்குங்கள். உங்களுக்கான lucky colour orange, lucky number இருபது. கன்னி. பணம் மற்றும் நேரத்தை சமநிலையில் வைத்திருக்க வேண்டிய நாள். நிதானமாக முடிவெடுக்கவும். பரிகாரம்: இரவு தூங்கும் முன் தினசரி செலவுகளை ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கான லக்கி கலர் மஞ்சள், லக்கி நம்பர் இரண்டு. துலாம். குடும்ப மரபு, ஆன்மீகம், பெரியோரின் அறிவுரை இவை இன்றைய நெறிப்படுத்தும் சக்திகள். உங்களுக்கான பரிகாரம்: மூதாதையருக்கு நன்றி தெரிவித்து ஒரு நிமிடம் தியானம் செய்யுங்கள். உங்களுக்கான lucky colour red, lucky number five. விருச்சிகம். மனக்காயம், பிரிவுகள், பழைய நினைவுகள் வரலாம். ஆனால் இது உங்கள் சிந்தனையை புத்துணர்வு செய்யும். உங்களுக்கான பரிகாரம்: உங்கள் மன அழுத்தத்தை எழுதிவிட்டு கிழித்து எறியுங்கள். உங்களுக்கான lucky colour black, lucky number மூன்று. தனுசு. ஒரு பெரிய முடிவை எடுக்கும் முன் திட்டமிடுவது நல்லது. பயணமோ வேலை மாற்றமோ எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரம்: ஒரு நோட்டில் உங்கள் கனவுகளையும் பயங்களையும் எழுதுங்கள். உங்களுக்கான lucky colour grey, lucky number இரண்டு.
மகரம், பழையதை விட்டுவிட்டு புதியதொரு வாழ்க்கை துவங்கும் நாள். மாற்றங்களை ஏற்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்கான பரிகாரம், பழைய விட்டுப்போன கடமைகளை நிவர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கான லக்கி கலர் வெள்ளை, லக்கி நம்பர் பதிமூன்று. கும்பம், தனிமை, நிதி குறைபாடு, ஆதரவை தேடுவது போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். ஆனால் உதவிக்கு ஒருவர் இருப்பார். உங்களுக்கான பரிகாரம், தேவையற்ற பொருட்களை நீக்குங்கள். இடம் காலியாக ஆனால் புதியதுவும் வரும். உங்களுக்கான lucky colour brown, lucky number ஐந்து. மீனம், நீங்கள் போராடி வந்த பாதையில் இன்னும் சில தடைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தைரியமாக முன்னேறுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம், ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் நான் வலிமையானவன் அல்லது நான் வலிமையானவள் என்று மனத்துக்குள் சொல்லுங்கள். Lucky colour orange, lucky number nine. இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு உற்சாகத்தையும் தெளிவையும் கொடுத்திருக்கும்னு நம்புறேன். உங்கள் ராசிக்கு கனெக்ட் ஆச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சந்திப்போம் நாளை வேறொரு ராசி பலனுடன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.